முக்கியமான 4 அமைச்சரவை இலாக்காக்களை பாஜக தக்க வைத்துக் கொள்ள திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளையில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலைக்கு பதில் வானதி சீனிவாசன் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் பாஜக, காங்கிரஸ் இரு கட்சிகளுக்கும் தனி பெரும்பான்மை இல்லாத நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக தலைமையிலான அரசு பதவியேற்க இருக்கிறது. இந்த சூழலில் புதிய அமைச்சரவையில் எந்த துறைகளை யாருக்கு வழங்குவது என்பது குறித்த இலாக்கா தொடர்பாக டெல்லியில் பாஜக தலைவர் நட்டாவின் இல்லத்தில் வெள்ளிக்கிழமையும் ஆலோசனை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மத்திய அமைச்சரவையில் 15ற்கு மேற்பட்டவர்கள் இடம்பெற வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கூட்டத்தில் தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல், சமீர் புஜ்பால் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தின் போது உள்துறை, நிதி, வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு துறையை கண்டிப்பாக பாஜக கேட்டதாக கூறப்படுகிறது. இதனுடன் முக்கிய இலாக்காவான ரயில்வே, சாலை போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கல்வித்துறையை பாஜக கேட்பதாக தெரிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிக முக்கிய கட்சியாக உள்ள தெலுங்கு தேசம் கட்சி ஒரு கேபினட் அமைச்சர் பதவியும் 2 இணையமைச்சர் பதவியும் கேட்பதாக கூறப்படுகிறது. இதேபோல ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் ஒரு கேபினட் அமைச்சர் மற்றும் 2 இணை அமைச்சர்களை கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ரயில்வே துறையை கேட்பதாக கூறப்படுகிறது. இதேபோல் சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே பிரிவினர் ஒரு கேபினட் அமைச்சரும் ஒரு இணையமைச்சர் பதவியும் கேட்டுள்ளனர். லோக் ஜனசக்தி, JDS, Pawan கல்யாணின் ஜனசேனா கட்சி, ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சிகளுக்கு தலா ஒரு அமைச்சரவை அல்லது இணை அமைச்சர் பதவி அளிக்கவும் பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல் அப்னா தல், இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா தலா ஒரு இணையமைச்சர் பதவியை கேட்டுள்ளனர். இதனிடையே கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த பாஜக வேட்பாளரும் தமிழக பாஜக தலைவருமான அண்ணாமலைக்கு இணையமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்றும் மாநில பாஜக தலைவராக வானதி சீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், எல் முருகன் ஆகியோருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்காக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வேறு பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.